நண்பா வணக்கம் நண்பா. அந்த மிஷின் ஆர்டர் போட்டேன்ல, அந்த ஸ்டார்டெக் மிஷின் இல்லைன்னு சொல்லிட்டு ரீஃபண்ட் பண்ணிட்டாங்க. வேறு ஏதாவது மிஷின் இருக்குமா? ஏன்னா அதில் ஒரு ஆப்ஷன் மட்டும்தான் இருந்தது, வேறு எதுவும் இல்லை. வேறு ஏதாவது மிஷின் இருந்தால் ஐடியா இருந்தால் சொல்லுங்கள் நண்பா.
ஸ்டார்டெக் வந்து அமேசான் ஃப்ளிப்கார்ட்லேயுமே வந்து இல்லைங்க. அதர் வெப்சைட் சோர்ஸில் வந்து இருக்குது. ஆனால் வந்து அதெல்லாம் நம்ம ஃபுல்லாக செக் பண்ணுங்க. அதோடைய ரிவ்யூ, அதை பற்றி சார்ந்த யூடியூப் பதிவுகள்லாம் பார்க்கும்போது அவங்கெல்லாம் பேக்கு, அதாவது பணத்தை வாங்கிட்டு டிவைஸ் அனுப்புறதில்ல. அப்படி ஒருவேளை டிவைஸ் அனுப்புனாலும் ஓல்டு ரிப்பேர் ஆன டிவைஸை ஒரு பேருக்கு உங்கள்கிட்ட அனுப்பினேன் அப்படிங்கிற மாதிரி ரிட்டர்ன் ஆப்ஷன்ஸ் இல்லாமல் அதர் சோர்ஸில் வந்து ஸ்கேம் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி தான் நமக்கு தகவல் கிடைச்சி. அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் இப்போ ஸ்டாக் அவுட்டு. மேபி லோக்கல் கடைகளில் போய் நீங்கள் உங்கள் மாவட்டத்தில் கம்ப்யூட்டர் எலக்ட்ரானிக்ஸ் ஷாப் கடையை சார்ந்து நீங்கள் கேளுங்க. அங்கே ஸ்டார்டெக் டிவைஸ் வந்து மேபி இருக்கலாம். அது இல்லாமல் ஸ்டார்டெக் டிவைஸ் வந்து ஒரு சிலருக்கு ஒர்க் ஆகுது, ஒரு சிலருக்கு ஒர்க் ஆகலை அப்படிங்கிற மாரி மறுபடியும் தகவல் கிடைச்சிருக்குது. அதாவது ஒர்க் ஆகிட்டு இருந்தது, திடீர்னு இந்த எரார் மந்த்ராவுக்கு எப்படி வந்துச்சுங்களோ அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா அதுலேயும் ஒரு சில எரார் வந்து காமிக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாமே மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டுருக்கிறாங்க நமக்கு. அதனால் அவசரப்பட வேண்டாம், வெயிட் பண்ணுங்கள். மேபி இந்த மந்த் எண்டுக்குள்ளார சரி பண்ணிடுவோம்னு சொல்லி மறுபடியும் தகவல் கிடைச்சிருக்குது. எல் ஒன் டிவைஸ்லாம் ஒர்க் ஆகும் அப்படின்னு இருக்கிறாங்க. அப்படி கிடைச்சுன்னா கம்பல்சரி நீங்கள் மந்த்ராவே வாங்குங்க. ஏன்னா mantra வந்து மற்ற நிறுவனத்தை விட நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் டூ தௌசண்ட் வந்து சேவ் ஆகும், குறைந்த விலைக்கு கொடுக்குறாங்க. இன்னொன்று யூனிக்காக இருக்கிறது, வேர்ல்டு லெவலில் யூஸ் பண்ணுறது, நல்லாவே வந்து ஒர்க் ஆகும். ஃபிங்கரு பயோமெட்ரியில் ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறது அது mantra device தான். ஓகேங்களா? என்னென்னா நமக்கான பிரச்சனை வந்து இப்போ இதுக்கு மட்டும் இல்லை, அனைத்து எல் ஒன் டிவைஸ்க்கும் ப்ராப்ளம் போயிட்டுருக்கு. இது மத்திய கவர்மெண்ட்டுடைய சாஃப்ட்வேர் ஃபெயிலியரா என்னன்னு தெரியல. அதனால இப்போதைக்கு டெம்பரவரியாக நீங்கள் வேணுமா யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் Mantra hundred model new box வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு இருக்கிறாங்க. அது வந்து ஆர்பிஐயோடைய ரூல் பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் எண்டு வரைக்கும் தான் ஒர்க் ஆகும், அதன் பிறகு ஸ்டாப் ஆயிரும் அது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி ஒர்க் ஆகிட்டு இருந்தது ஸ்டாப் பண்ணிட்டு இந்த எல் ஒனுக்கு மார்ச் சொன்னாங்க. ஓகேங்களா? ஆனால் இது பிரச்சனைங்கிறனால மறுபடியும் வந்து ரினியூவல் பண்ணிருக்காங்க. ஆனால் பழைய மாடல் கிடையாது. பழைய மாடலில் ஆல்ரெடி ஹண்ட்ரட் வச்சிருந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு ஆர்டி வந்து முடிஞ்சுது, மறுபடியும் நியூ ஆர்டி அப்ளை பண்ணுறவங்களுக்குலாம் ஒர்க் ஆகலை. இந்த நியூ டிவைஸ் வந்து அமேசான் ஃப்ளிப்கார்ட்லேயே கூட பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குது இன்னும் சேலில் வந்து ஹண்ட்ரட் மாடல். அப்போ இதெல்லாம் சேல் பண்ணுறதுக்காக இந்த சாஃப்ட்வேர் ப்ராப்ளம் போயிட்டு இருக்குதா என்னன்னு தெரியல. டெம்பரவரிக்காக மேபி நீங்கள் வாங்குறீங்கன்னா அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வந்து கிடைக்கும் பழைய ஹண்ட்ரட் மாடலு. அது ஆனால் நல்லா ஒர்க் ஆகுது. மற்றபடி எங்கள் போல் நண்பர்கள்ட்ட டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட வாங்குறீங்க அப்படின்னா தௌசண்ட் ருபீஸ் கூட தந்துட்டு இருக்கிறாங்க ஒரு சிலர்லாம். ஆனால் நம்மகிட்ட வந்து ஓல்டு மாடல் எதுவுமே ஸ்டாக் இல்லை, நியூ மாடலில் தான் இருக்குது. ஆனால் அது ஒர்க் ஆகலை. நீங்கள் வேணுமா வாங்கி வெயிட் பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறதா இருந்தால் யூஸ் பண்ணலாம். இது கெடுற பொருள் இல்லை. இன்னொன்று வந்து கேரண்டி இருக்குது. இது வந்து கவர்மெண்ட் தரப்புலேருந்து கொடுக்கக்கூடிய பிரச்சனை. ஓகேங்களா? இதில் ஒரு சிலர் எல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கிற மேலே நம்மளையுமே கேட்பாங்க. அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல் ஒன் டிவைஸே வந்து நவம்பருக்கு முன்னாடி வாங்கின மாடல்ஸ் தான் ஒர்க் ஆகிட்டு இருக்குது. பழைய ஹண்ட்ரட் மாடல் ஒர்க் ஆகலை. அப்படி ஒரு வேளை ஒர்க் ஆகணும்னா இந்த புது ஹண்ட்ரட் மாடல் வாங்க சொல்கிறாங்க. ஓகேங்களா? L one device விட நீங்கள் பழைய மாடல்லையே நியூவாக இன்னும் சேல் பண்ணாமல் இருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அவங்ககிட்டருந்து வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா டிசம்பர் சாரி டிசம்பர் மாதிரி மார்ச் எண்டு வரைக்கும், இப்போ ஜனவரி பிப்ரவரி மார்ச் இன்னும் ஒரு மூணு மாதம் வேணுமா ஒர்க் ஆகும். அந்த ஆட்டம் ஆறு மாதம் கூட ஒர்க் ஆகலாம், இல்லையா ஆடி முடிகிற வரைக்கும் கூட ஒர்க் ஆகலாம். ஆனால் ரூல் பிரகாரம் அவங்க சொன்ன தகவல் மார்ச் எண்டோடு நின்றுரும், வேணுமா டெம்பரரி வாங்கி யூஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் ப்ரைஸ் குறைச்சிட்டாங்க. ஆயிரம் ரூபாய்க்கு வேணுமா அதை வாங்கிட்டு யூஸ் பண்ணிட்டு அதன் பிறகும் யூஸ் ஆகலாம். இல்லை அப்படின்னா ரிட்டன் கூட எடுப்பாங்க. பியூர் மா நியூ மாடல்லாம் ரிட்டன் கூட எடுப்பாங்க அதோடைய பேர் பார்ட்ஸ்க்காக. மேபி அப்படி வந்து நீங்கள் அதன் பிறகு அன்றைக்கி வந்து ரிட்டன் அதை போட்டுட்டு நீங்கள் வந்து நியூ மாடல் வந்து நீங்கள் வாங்கிக்க முடியும். அதுக்கான டிஸ்கவுண்ட் என்ன கொடுப்பாங்க. ஆனால் இது கேரண்டியே நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா என்ன நடக்குதுங்கிறது தெளிவாக வந்து கவர்மெண்ட்டும் சொல்ல மாட்டேங்குது, mantra பக்கத்துலேருந்து சொல்ல மாட்டேங்குது. பல பேர் வந்து நீங்கள் ஒர்க் பண்ண முடியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. நம்ம டீமே ஐடி போட்டு டிவைஸ் வாங்கிட்டு ஒர்க் பண்ண முடியாமல் இருக்கிறாங்க. இன்னும் எவ்வளோ பேர்த்திட்ட ஆன்லைனில் எவ்வளோ பேர்லாம் ஆயிரம் ரெண்டாயிரம் கணக்கெல்லாம் டிவைஸ் விற்றுட்டு இப்போ அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. வாங்கினீங்களும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் இப்போதைக்கு டெம்பரரி தீர்வுனா ஸ்டார்ட் டேக் வந்து கூட இப்போ ப்ராப்ளம் வருது அப்படிங்கிற மாதிரி தகவல் எனக்கு கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால் mantra hundred மாடல் வந்து சேஃபு, ஒர்க் ஆகுது நல்லா. ஆனால் அது எத்தனை மாதம் ஒர்க் ஆகுங்கிறத மட்டும் கிளியராக நம்மளால் வந்து கேரண்டி கொடுக்க முடியாது. கவர்மெண்ட்டு சொன்ன அந்த மார்ச் எண்டு வரைக்கும் கூட ஒர்க் ஆகும், அதன் பிறகு ஒர்க் ஆகாமல் போகலாம், அதன் பிறகும் ஒர்க் ஆகலாம், அல்லது கே அந்த ஆடி முடிகிற வரைக்கும் அந்த நியூ பாக்ஸ் மட்டும் ஒர்க் ஆகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் நீங்கள் எதாக இருந்தாலும் முடிவு பண்ணிட்டு வாங்குங்க. என்னுடைய பாயிண்ட் ஆப்பு எனக்கு மந்த்ராவை விட்டு வேறு எந்த மார்கோவோ ஸ்டார் டேக்கோ இல்லைன்னு பல டிவைஸ்லாம் இருக்குது ஆன்லைனில். ஓகேங்களா? அதெல்லாம் ஒர்க் ஆகுதுன்னு கூட சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. நம்ம கஸ்டமருக்கு நம்ம ஒரு நல்ல பொருள் கொடுக்கணும், அது வந்து பொறுமை காக்கணும். ஏன்னா இன்னைக்கு பிரச்சனை கவர்மெண்ட் தரப்புல இருக்குது. ஃபஸ்ட்டு பெஸ்ட்டாக ஒர்க் ஆகக்கூடிய ஃபஸ்ட் இடத்துல கூடிய ஒரு mantra biometric device தான் நான் வந்து முன்வை முன் சொல்கிறேன், நம்ம எல்லாத்தையும் பயன்படுத்த சொல்கிறேன். அதுக்கு வந்து அதுக்கு நம்ம வந்து அங்கே தரப்புலேருந்து சரியாகி வரணும். அதுக்காக பொறுமை காக்க சொல்லி நான் சொல்கிறேன். அதை தாண்டி நீங்கள் வாங்குறதா இருந்தால் இப்போ நம்ம சொன்ன தகவல் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நீங்கள் எந்த டிவைஸ் வேணாலும் நீங்கள் வாங்கலாம். ஆனால் ஃபோனும் ஆப்பையும் எடுத்துகிட்டு போங்க. போயிட்டு கடையில் வந்து போட்டு இன்ஸ்டால் பண்ணி ஒன்றுக்கு ரெண்டு மூணு டைம் ஒர்க் ஆகுதா பேலன்ஸ் செக் பண்ணுங்கள், மினி ஸ்டேட்மெண்ட் பண்ணி பாருங்கள், ஒரு டைம் பேலன்ஸ் எடுத்து பாருங்கள். உங்களா அப்படியெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்கிட்டு வாங்க. இல்லை அப்படின்னா அதுவும் வேஸ்ட்டாக தான் போகும். இப்போ அதுமாதிரி பிரச்சனை நடந்துட்டு இருக்குது.